ஹாய் ஆல், Meesho பற்றின வீடியோ தான். மீஷோவில் நீங்கள் சேல் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஓ, ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து எல்லாருக்குமே இருக்கிற ஒரு டவுட்ஸ் தான். பிரிண்டர் வேணுமா, லேப்டாப் வேணுமா, ஜிஎஸ்டி வேணுமா, இல்லை கொரியர் வந்து நாமளே வந்து பார்சல் பண்ணி அனுப்பணுமா, இல்லை அவங்க சைட்லேருந்து கொரியர் பார்ட்னர் ஏதாவது இருக்காங்களா, ஸ்டாக் எவ்வளோ வச்சுருக்கணும், கொரியர் கவர் எங்கே வாங்குறது, எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும், இல்லை எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், ப்ரைஸ் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, இதை பற்றிலாம் வந்து உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கும். ஆர்டர் வந்தால் என்ன பண்ணணும், ஆர்டர் வந்து கேன்சல் ஆகிட்டா என்ன பண்ணணும், நாமளே எதுவும் கேன்சல் பண்ணிட்டோம்னா பெனால்ட்டிக்கு இது இருக்கா, ஃபைன் மாதிரி ஏதாவது இருக்கா, இன்கேஸ் நம்மக்கிட்ட ஸ்டாக் இல்லை, ஆர்டர் நமக்கு ரிசீவ் ஆகிடுச்சு, அது எப்படி ஹேண்டில் பண்ணுறது, ரிட்டர்ன்ஸ் வந்தால் என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு சின்ன சின்னதாக நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் கிளியராக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்கேஸ் இது இல்லாமல் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலுமே கண்டிப்பாக கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். ஓகே, மீஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்டர் இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேவை இல்லை ஸ்டார்டிங்கில். ஏன்னா உங்களுக்கு வந்து பிரிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ தேவைப்படும் அப்படின்னா, நீங்கள் பக்கத்தில் கடை இல்லை, கொஞ்சம் தூரமாக இருக்குது அப்படின்னும் போது தான் உங்களுக்கு வந்து பிரிண்டர் வந்து தேவைப்படும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு பிரிண்டர் வந்து தேவை கிடையாது. லேப்டாப் அப்படின்றது நம்மளுக்கு தேவையில்லை. லேப்டாப் வந்து எப்படி எப்போ தேவை, லேப்டாப்போ இல்லை சிஸ்டமோ எப்போ தேவைன்னா, நீங்கள் ஒரே டிசைனில் ரெண்டு மூணு கலர் இல்லை ரெண்டு மூணு வெரைட்டி அந்த மாதிரி வச்சுருக்கீங்க, ப்ராடக்ட் வச்சுருக்கீங்கன்னா பல்க் இமேஜ் அப்லோடுன்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், இங்கே இருக்கு இல்லையா. ஸோ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பல்க் இமேஜ் வந்துட்டு டவுன்லோட் அப்லோட் பண்ணுறதுக்கு சிஸ்டம்லேயோ இல்லை லேப்டாப்லேயோ தான் பண்ண முடியும். நீங்கள் வந்து மொபைலில் வந்து பண்ண முடியாது. நீங்கள் கேட்லாகில் மட்டும், அதாவது சிங்கிள் கேட்லாகாக மட்டும்தான் இதில் அப்லோட் பண்ண முடியும். நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு வந்து நான் இந்த மாதிரி சிங்கிள் சிங்கிளாக தான். இப்போ இந்த சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன், பட் ஆனால் கலர்ஸ் மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டு. பட் இருந்தாலுமே நான் வந்து சிங்கிள் சிங்கிளாக தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் மொபைலில் தான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதனால் ஜிஎஸ்டி வேணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜிஎஸ்டி வந்து இருந்தாலும் ஓகே, இல்லைனாலும் ஓகே. பட் பேங்க் அக்கௌண்ட்டு வேணும், at the same time PAN card வேணும். இது ரெண்டுமே வந்து கம்பல்சரியாக இருக்கணும். இல்லை அப்படின்னா உங்களால் வந்துட்டு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ண முடியாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொரியர் கொரியர் வந்து நீங்கள் பேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பேக்கிங் வந்து கொரியர் வந்து கொரியர் பார்ட்னர் சைட்லேருந்து உங்களுக்கு வாங்கிட்டு போயிடுவாங்க. ஒன்ஸ் வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா இங்கே ஷிப்டுன்னு இருக்கு இல்லையா, ஸோ இதில் வந்து உங்களுக்கு காட்டும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய இது வந்து லேபிள்லாம் டவுன்லோட் ஆகலை. ஓகேவா, அஞ்சு இருக்குது, இதில் லேபிள் டவுன்லோட் ஆகலை. இது ஒன்று தான் லேபிள் டவுன்லோட் ஆனிச்சு. இதை நான் பேக் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இது நாலுமே வந்து எனக்கு லேபிள் டவுன்லோடே ஆகலை. ஸோ இது வந்து கொரியர் பார்ட்னர் இஷ்யூ தான். நான் வந்து டிக்கெட் ரைஸ் பண்ணியிருக்கேன். டிக்கெட் அவங்க வந்து பார்த்து அப்ரூவல் பண்ணதும் நமக்கு வந்து இது கிளியர் ஆகிடும். ஓகேவா, ஏன் இதுக்கு வந்து நான் டிக்கெட் ரைஸ் பண்ணியிருக்கேன்னா இது வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் டேட்டே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் டிசம்பர் இருக்குது. பட் ஆனால் இன்னுமே எனக்கு வந்து அது கிளியரே ஆகலை. அதனால் நான் டிக்கெட் ரைஸ் பண்ணியிருக்கேன். டிக்கெட் ரைஸ் பண்ணுறது எப்படி அப்படின்றத நான் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள். நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கொரியர் பார்ட்னர் வந்து அவங்க சைட்லேருந்து வருவாங்க. அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு கொரியர் பார்ட்னர் இருக்குது. உங்களுக்கு உங்கள் சரௌண்டிங்கில் எந்த கொரியர் பார்ட்னர் அவைலபிள் இருக்காங்களோ அவங்க வந்து உங்களோட ஆர்டரை பிக்கப் பண்ணிப்பாங்க. வந்துட்டு கால் பண்ணுவாங்க. ஓகேவா, அடுத்தது வந்து எவ்வளோ ஸ்டாக் இருக்கணும் அப்படின்னு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது மூணுலேருந்து அஞ்சு ப்ராடக்ட் ஆச்சும் நீங்கள் கேட்லாக் அப்லோட் பண்ணிங்கன்னா தான் ஏதாவது ஒன்றுலேருந்து ரெண்டு ஆர்டர்ஸ் வரும். நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா அது வியூஸ் போகிறதுக்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து த்ரீ டு ஃபோர் டேஸ் இல்லை ஒன் வீக் வரைக்குமே ஆகும். ஓகேங்களா? வியூஸ் எங்கே பார்க்கணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த இடத்துல காட்டும். வியூஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ கம்மியாக இருக்குது. ஏன் அப்படின்னா தேர்ட் அண்ட் ஃபோர்த் வந்து மெகா சேல் போக போகுது. ஓகேங்களா? மூணாந்தேதி அண்ட் நாலாந்தேதி மெகா சேல் வந்து போக போகுது. அதனால் வியூஸ் இப்போ வந்து சேல்ஸ் அப்படின்றது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். எல்லா செல்லர்ஸ்க்குமே அது அப்படி தான். அந்த மாதிரி சேல்ஸ் வருது, ஆஃபர்ஸ் வருது அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல கம்மியாக தான் இருக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் மினிமம் நீங்கள் நியூவாக start பண்ணுறீங்கன்னா ஒரு மூணுலேருந்து அஞ்சு ப்ராடக்ட் வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து கொரியர் கவர். கொரியர் கவர் வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நான் ஒருத்தர்கிட்ட வாங்கி வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ வந்து நான் வீட்டிலேருந்து பண்ணும்போது கொரியர் பண்ணுறதுக்காக நான் வாங்கியிருந்தேன். அதே கவரை தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். பட் நீங்கள் வந்து மீஷோலேருந்து தயவு செஞ்சு கவர் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ரிட்டர்ன்ஸ் வந்துச்சுன்னா உங்களால் க்ளைம் பண்ணிக்க முடியும். அது இல்லாமல் ஒரு சிலர் வந்துட்டு ப்ராடக்ட் நீங்கள் ஒரு மூணு ப்ராடக்ட் இல்லை ரெண்டு ப்ராடக்ட்டாக அனுப்புகிறீங்கன்னா அவங்க ஒரு ப்ராடக்ட்டை எடுத்துக்கிட்டு மீதியை வந்து ஒரு ப இப்போ ஒரு ப்ராடக்ட்டை வந்து ரிட்டர்ன்ஸில் போட்டுறாங்க. ஸோ அப்போ வந்து நமக்கு தான் லாஸ் ஆகும். ஏன்னா ஷிப்பிங் சார்ஜஸ் நமக்கு வருது, கொரியர் சார்ஜஸ் நமக்கு வருது. ஸோ இதனால் வந்துட்டு மேக்ஸிமம் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு நீங்கள் இது பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இந்த வீடியோலேயே கூட காட்டுறேன். கொரியர் இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் போனீங்கன்னா இதில் நிறையா இருக்கும். இந்த பிராண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மினிமம் பர்ச்சேஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வைக்கிறாங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன். வீடியோ லென்த்தாக போகுது, பட் இருந்தாலுமே பரவாயில்ல, நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா தெரியாமல் நிறைய பேர் வந்து நாங்கள் கூட பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே தெரியாமல் என்கிட்ட இருக்க கவரை நான் யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். பட் இது வாங்கினா என்ன இஷ்யூ, வாங்கலைன்னா உங்களுக்கு ரிட்டர்ன்ஸில் வந்து கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகும். நான் ரிட்டர்ன்ஸ் பற்றி இன்னொரு வீடியோ டீட்டெயிலாக நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா ரிட்டர்ன்ஸில் எப்படியெல்லாம் சீட்டிங் பண்ணுறாங்கன்றது அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இப்போது இதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் குவான்டிட்டியில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது. ஓகேவா? ஸோ மீஷோ கவரில் பட் ஒரே ஒரு பார்ட்னர் மட்டும்தான் இந்த ப்ரைம் பாலிமர்னு இருக்கு இல்லையா, ஸோ இந்த பார்ட்னர்ஸில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கவர் மினிமம் இருக்குது. நானுமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போது நான் சும்மா ஏதாவது ஒரு கவர் போடுறேன். இதில் பாருங்கள், ஆப்ஷனில் மினிமம் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து இருக்குது. ஓகேவா? ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் டு நீங்கள் எவ்வளோ வேணால் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொரியர் கவர் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ரிட்டர்ன்ஸ் வந்து கிளைம் பண்ணிக்க முடியும். ஓகேவா? ஸோ எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், நீங்கள் கம்மியாகவே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நான் சொல்லிட்டேன் மூணுலேருந்து அஞ்சு ப்ராடக்டாச்சும் நீங்கள் மினிமம் போடணும்னு. ஸோ அந்த ப்ராடக்ட்டுக்கு தகுந்த மாதிரி போடுங்க. எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். மீஷோவை பொறுத்த வரைக்குமே நீங்கள் கம்மியான அமௌண்ட்டு தான் போடணும். ஓகேங்களா? அதாவது கம்மியாக நம்மள மாதிரி மிடில் கிளாஸில் இருக்கவங்க தான் மீஷோலேருந்து வாங்குவாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ப்ராடக்ட்டு ஒரு இரநூறுவாயிலேருந்து முந்நூறுவாய்க்குள்ளே இருக்குன்னா நீங்கள் டக்குன்னு வாங்குவீங்க. இதே ப்ராடக்ட் வந்து ஒரு ஐநூறுரூவாய்க்கு மேலே இருக்குன்னா நம்ம யோசிப்போம். கரெக்டாக நாமளே ஒரு கஸ்டமராக அப்படி யோசிக்கும் போது நம்ம ப்ராடக்ட் வந்து நாம என்ன நினைப்போம், ஒரு ஐநூறுரூவாய்க்கு சா ஒரு ப்ராடக்ட்டை வாங்குறோம், சாரியோ நான் சாரீ சேல் பண்ணுறனால சொல்கிறேன், ஐநூறுரூவாய்க்கு சாரீ வாங்கினோம்னா அது நம்ம நைன் ஹண்ட்ரடுக்கு வைக்கலாம். ஸோ அந்தளவுக்கு அந்த சாரீ வந்து ஒர்த்து. ஏன்னா ஹோல்சேலாக வாங்கும்போது நமக்கு கம்மியாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிப்போம். பட் ஆக்சுவலி அப்படி பண்ணால் மீஷோவில் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து நமக்கு அந்த அவ்வளோ அமௌண்ட் விற்கிற ப்ராடக்ட்லாம் போகாது. ஸோ கம்மியாக நீங்கள் வைங்க. மினிமம் வந்து two hundred to three fifty, maximum three fifty வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள் ஒரு ப்ராடக்ட்டுக்கு. அப்போ தான் நீங்கள் அதில் ப்ராஃபிட் எடுக்க முடியும். நான் அதாவது மேக்ஸிமம்னு சொல்கிறேன், அது ப்ராடக்ட்டை பொறுத்து உங்களுக்கு வேரி ஆகும். ஓகேவா? இது இல்லாமல் ரிட்டர்ன்ஸ் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? ரிட்டர்ன்ஸ் வந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரிட்டர்ன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ரிட்டர்ன்ஸ் எல்லாமே வந்து எஸ், இந்த ப்ராடக்ட் எனக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கு. என்ன ரீசன் சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். ஆக்சுவலி saree தனியாக ப்ளவுஸ் தனியாக செப்பரேட்டாக இருக்கும். பட் அவங்களோட ரிட்டர்ன்ஸ் கம ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் இஷ்யூன்னு சொல்லியிருக்காங்க. அதான் கீழே பாருங்கள், சைஸ் ஃபிட்னஸ் ஃபிட் இஷ்யூன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி இது வந்து சைஸ் கரெக்ட் பட் டூ லூஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து ரெடிமேட் ப்ளவுஸ் கொடுக்க கிடையாது, செப்பரேட்டாக தான் ஒரு ஸ்டிச் நான் அன்ஸ்டி ஸ்டிச்சில் தான் கொடுத்துருக்கேன். பட் அதுக்கே அவங்க வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன ரீ என்ன ரீசன்னா ரிட்டர்ன்ஸில் வந்து ப்ளவுஸை எடுத்துக்கிட்டு எனக்கு சாரியை மட்டும் கொரியர் பண்ணிட்டாங்க, ரிட்டர்ன்ஸில் போட்டாங்க. ஸோ சாரீ வந்துருச்சு, ப்ளவுஸ் வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான ரிட்டர்ன்ஸ் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் மீஷோ கவர் நான் யூஸ் பண்ணி யூஸ் பண்ண சொல்கிறேன். நான் உங்களுக்கு அது வீடியோவாக நான் ஷேர் பண்ணுறேன். நான் வந்து கொரியர் பண்ணும்போது ப்ளவுஸ் வச்சு தான் பண்ணியிருந்தேன். பட் அவங்க எனக்கு ரிட்டர்ன்ஸ் போடும்போது இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. எனக்கு ரிட்டர்ன்ஸ்க்கு வந்து ஃபீ எவ்வளோ அமௌண்ட்டு பிடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள், ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் பிடிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து எல்லாமே ட்ராக் பண்ணிக்கலாம். ஸோ என்ன ரீசன் எல்லாமே வந்து ட்ராக் பண்ணலாம். ஸோ இதில் வந்து கிளைம் ட்ராக்னு இருக்கு இல்லையா? ஸோ இந்த இடத்துல தான் வந்து நம்ம கிளைம் பண்ணிக்கணும் நம்மளோட ரிட்டர்ன்ஸை. ஓகேவா? ஸோ ரிட்டர்ன் வந்துச்சுன்னா நம்ம இந்த மாதிரி கிளைம் பண்ணணும்னா மீஷோ கவர் யூஸ் பண்ணால் மட்டும்தான் முடியும். மற்றபடி வந்துட்டு நம்மளால் பண்ண முடியாது. ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுறதை பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க. நாம் வந்து ஆர்டர் வந்து இப்போ கேன்சல், நமக்கு வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என்னோடய ஆர்டரில் வந்து என்னோடய கேட்லாகில் வந்து இந்த ப்ராடக்ட் இப்போ இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து தெரியாமல் நான் அதோட இன்வென்ட்ரியில் வந்து நான் சேஞ்ச் பண்ணல. இன்வென்ட்ரி எப்படி சேஞ்ச் பண்ணணும்னா இந்த இடத்துல சேஞ்ச் பண்ணணும். ஓகேவா? இந்த இடத்துல ஒன்னு இருக்கு இல்லையா, அது வந்து ஜீரோன்னு மாற்றணும். நான் இன்வென்ட்ரி சேஞ்ச் பண்ணலைன்னு வச்சு யாரோ ஒருத்தர் வந்து எங்கள் வீட்டில் வந்து பார்த்தாங்க, கேட்டு கொடுத்துட்டேன். ஆனால் வந்து நான் மீஷோவில் இது பண்ணலான்னு ஆர்டர் வந்துருச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் போயிட்டு டிக்கெட் சப்போர்ட் டீமில் வந்து கேன்சல் ஆர்டர்னு கொடுத்து ரீசன் ஆனால் போடணும். ஓகேவா? I want to cancel the ஆர்டர்னு போட்டு ரீ டிக்கெட் ரைஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க வேல்யூபிளாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து கிளியர் ப அந்த ஆர்டர் வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. ஸோ எதுவும் பெனால்ட்டி எல்லாம் வராது, பயந்துக்க வேண்டாம். அது ஆனால் நீங்களே ஆர்டர் கேன்சல் பண்ணுறீங்க. இப்போ லேபிள் டவுன்லோட் பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா, சாரி, இந்த இடத்துல வேறு இடத்துல ஆர்டர் வந்திருக்கும். ஓகேங்களா? அந்த இடத்துல வந்து அக்செப்ட்டுக்கு பதிலாக கேன்சல் கொடுத்தீங்கன்னா அப்போ நீங்கள் பெனால்ட்டி ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அவங்கள்ட்ட நீங்கள் டிக்கெட் ரைஸ் பண்ணி ஆர்டர் கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் ஆர்டர் நீங்களாவே கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா பெனால்ட்டி இருக்குது. ஸோ அவ்வளோதான். ஸ்டாக் வந்து அப்பப்போ அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க, நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.